உலகம் விண்வெளி தகவல்கள். நிலநடுக்கோட்டு பகுதியில் பருவகால மாற்றமே கிடையாது. ஆண்டு முழுவதும் ஒரே வெப்பம் வெப்பம் வெப்பமே. சூரியனை சுற்றி வரும் பூமியின் வேகம் நிலையாக இருப்பது இல்லை. அதன் சுற்றுப்பாதையின் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு வேகம். சூரிய மண்டலத்தின் மிக சிறிய நிலவு செவ்வாயில் உள்ள டைமோஸ். இதன் குறுக்களவு 13 கிலோமீட்டரை விட குறைவுதான். சில மணி நேரங்களில் நடந்தே கடந்து விடலாம். கருங்கடல், மஞ்சள் கடல், செங்கடல், வெண்கடல் என பெயர்களை கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் மற்ற கடல்களைப் போல நீலம் அல்லது நீல பச்சையாகவே காட்சி அளிக்கின்றன. ஒரே ஒரு சூரிய புள்ளி சன்ஸ்பாட் மட்டுமே 3 லட்சம் கிலோமீட்டர் நீளம் வரை இருக்கும். ஒவ்வொரு நாளும் சுமார் 7.5 கோடி எரிகற்கள் நமது வளிமண்டலத்துக்குள் நுழைகின்றன. ஆனால் ஒன்றோ இரண்டோ மட்டும்தான் தரையை அடைகின்றன. பல்சார் என்ற துடிப்பு விண்மீன்கள் வானில் சுழலும் வேகம் மிக அதிகம். பொதுவாக ஒரு வினாடிக்குள்ளாகவே அவை சுழன்று முடித்துவிடும். அதிவேகம் கொண்ட ஒரு பல்சார் ஒவ்வொரு வினாடியும் 200 முறை சுழலும். உலகம்.